வந்துட்டு அகத்தியர் வந்து ரொம்ப அழகா பாடியிருப்பார் இந்த பாட்டை. இது எல்லாருக்குமே தெரியும். இந்த முதல் ரெண்டு வரி, மனமது செம்மையானால் மந்திரங்கள் ஓத வேண்டாம், மனமது செம்மையானால் வாசி உயர்த்த வேண்டாம், மனமது செம்மையானால் அனைத்தும் செம்மையாகுமே. எனக்கு வந்து இந்த பிரச்சனை தீரணும், எனக்கு வந்து என் பையன் நல்லா இருக்கணும், பொண்ணு நல்லா இருக்கணும், இல்லை எனக்கு வந்து காசு வேணும், அந்த மாதிரி ஒருநிலைப்படும் போது என்ன கேட்குறோமோ அது ஆட்டோமேட்டிக்கா இல்லை. இந்த வாழ்க்கையில நீங்க மேல்நிலைக்கு வரணும்னாலும் உங்க மனம் சரியா வேலை செய்யணும். என்ன வேணா வந்து ஒரு மனிதனால பண்ண முடியாத விஷயம் எதுவுமே இல்லை அவன் முயற்சி பண்ணான்னா. ஆனா பண்ண முடியாத ஒரே ஒரு விஷயம்
என் குருவுக்கு சமர்ப்பணம். அவர் இல்லாவிடில் தொலைந்திருப்பேன்.
ஆத்மா வணக்கம் சாமி.
ஆத்மானந்தம் சாமி
என்னுடைய பேர் கோகுலகிருஷ்ணன். நான் ஊரை பக்கத்துல இருந்து வரேன். இப்போ ஒரு 4 மாசத்துக்கு முன்னாடி முதல் உபதேசம் வாங்கி பாடம் பண்ணிட்டு இருக்கேன். கொஞ்சம் சந்தேகங்கள்லாம் இருக்கு, அதை உங்ககிட்ட தெளிவுபடுத்திக்கலாம்னு வந்திருக்கேன் சார்.
கட்டாயமா
கேட்கலாங்களா?
கேளுங்க. இது என் குரு பிரம்மஸ்ரீ நித்யானந்தம் சுவாமிகளுக்கு சமர்ப்பணம். ஆத்மா வணக்கம் எல்லாருக்கும். கேளுங்க சார்.
இப்போ கர்மாவை போக்க தியானம் செய்ய வேண்டும். அப்படி கர்மா குறைந்தால் ஞானம் பெறலாம், இறைவனை காணலாம், மோட்சம் அடையலாம் என்கிறார்கள். அகஸ்தியர் வந்து அவரோட பாடல மனமது செம்மையானால் மந்திரங்கள் ஓத வேண்டாம், வாயுவை நிறுத்த வேண்டாம் அப்படின்லாம் சொல்லியிருக்காங்க. ஸோ இப்போ நம்ம ஞானம் அடையிறதுக்கு யோகம் என்கிற தியானம் செய்தால் மட்டுமே ஞானம் அடையலாமா, இல்லை வேற வழியிலும் ஞானம் அடைய முடியுங்களா சாமி?
சாமி, இதுல வந்துட்டு அகத்தியர் வந்து ரொம்ப அழகா பாடியிருப்பார் இந்த பாட்டை. இது எல்லாருக்குமே தெரியும். இந்த முதல் ரெண்டு வரி, மனமது செம்மையானால் மந்திரங்கள் ஓத வேண்டாம், மனமது செம்மையானால் வாசி உயர்த்த வேண்டாம், மனமது செம்மையானால் அனைத்தும் செம்மையாகுமேன்ட்டு. இப்போ நம்ம வந்து தியானம் பண்றதும் சரி, வழிபாடு முறைகளும் நம்ம இந்து மதத்துல வச்சிருக்கிற வழிபாடு முறைகள் எல்லாமே பார்த்தீங்கன்னா வந்து உங்க மனம் அடங்குறதுக்கான ஒரு வழியை காமிக்கிறது தான் அது. இப்போ நார்மலா வந்துட்டு பொதுவாக நம்ம என்ன பண்றோம், ஒரு கோயிலுக்கு போறோம். கோயிலுக்கு போயிட்டு என்ன பண்ணுவோம், கோயிலுக்கு போயிட்டு ஃபுல்லாக கோயிலை சுற்றுவோம், மூலவர்கிட்ட போவோம், அப்படியே அந்த மூலவர் விக்கிரகத்தை பார்த்து அது ஆரத்தி காமிப்பாங்க, அதை பார்த்து அப்படியே வந்து இருப்போம். நம்ம வந்து நம்மளே அறியாமல் சம்டைம்ஸ் வந்து கண்ணை மூடி. ஆனால் இங்கே என்ன ஆகுதுன்னா, கண்ணை மூடிட்டு பொதுவாக மக்கள் என்ன பண்ணுறாங்கன்னா அவங்களுக்கு வேண்டியதை கேட்க ஆரம்பிக்கும். எனக்கு வந்து இந்த பிரச்சனை தீரணும், எனக்கு வந்து என் பையன் நல்லா இருக்கணும், பொண்ணு நல்லா இருக்கணும், இல்லை எனக்கு வந்து காசு வேணும், அந்த மாதிரி கேட்குறாங்க. ஆனால் அந்த இடத்துல வந்து நம்ம என்ன பண்ணணும்னா, நம்ம மனதை ஒருநிலைப்படுத்தும்.
இப்போ கோவிலில் போயிட்டு இதை கேட்கறதெல்லாம் தப்பான்னு கேட்டீங்கன்னா தப்பு இல்லை. ஏன் அங்க தப்பு இல்லைன்னா, அந்த இடத்துல மூலவர்கிட்ட போய் நிற்கும் பொழுது உங்க மனம் ஒருநிலைப்படும். ஒருநிலைப்படும் போது என்ன கேட்கிறோமோ அது ஆட்டோமேட்டிக்கா கிடைக்கும்னு சொல்லுவாங்க. இதுதான் வந்து சப்கான்சியஸ் மைண்டுன்னு சொல்லுவாங்க. ஸோ என்ன ஆகுதுன்னா, நம்ம கோவிலில் இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் இந்த மெத்தட் வந்துட்டு எல்லாருமே சொல்லியிருப்பாங்க. நீங்க வந்து உங்க சப்கான்சியஸ் மைண்ட் ஆக்டிவேட் ஆகும்போது அங்கே என்ன பதிவு இருந்தாலும் அது நடக்க ஆரம்பிக்கும். இதே தான் நம்ம என்ன சொல்றோம்னா, நீங்க ஆள் மனதுல இருக்கும் பொழுது ஒரு விஷயத்தை அங்க வச்சீங்கன்னா இந்த பிரபஞ்ச சக்தியானது உங்களுக்கு வந்து அதை வந்து கொடுக்க ஆரம்பிக்கும். இதே தான் நம்ம வந்து முன்னோர்கள் எப்படி கோவிலுக்கு போயிட்டு நீ இந்த மாதிரி வேண்டுதல் பண்ணும்போது உங்களுக்கு கிடைக்கும்னு சொல்லுவாங்க. எப்போ கிடைக்கும்? நீங்க ஆள் மனதுக்குள்ள போயிட்டு அப்புறம் அந்த வேண்டுதல் என்ன வேணுமோ அதை கேட்குறீங்கன்னா அது கிடைக்கும். ஓகே, பட் என்ன பிரச்சனைன்னா, நம்மளுக்கு நம்ம கோயிலுக்கு போய் அங்க மூலவர்கிட்ட நிற்கும் பொழுதே நம்ம கேட்க ஆரம்பிச்சு, எனக்கு இது வேணும், அது வேணும், அது வேணும், இது வேணும்னு கேட்க ஆரம்பிச்சு. அப்போ நீங்க வந்து சப்கான்சியஸ் மைண்டுக்கு போகணும். இந்த கோவில் வடிவம் வச்சதே அந்த மூலவர் அந்த இடத்துல இருட்டு, கும்மி இருட்டா இருக்கும், விளக்கு மட்டும்தான் காமிப்பாங்க. அந்த மாதிரிலாம் அந்த ஸ்ட்ரக்சரை கிரியேட் பண்ணதே அந்த காலத்துல வந்துட்டு எதுக்குன்னா, உங்களை போகும்போது உங்க மனம் உங்களையே தெரியாம அடங்க ஆரம்பிக்கும். ஓகே, இப்போ நீங்க ஆன்மீக பாதையில முன்னேறி ஒரு மேல்நிலைக்கு வரணும்னாலும், இல்லை இந்த வாழ்க்கையில நீங்க மேல்நிலைக்கு வரணும்னாலும் உங்க மனம் சரியா வேலை செய்யும். இந்த உலக வாழ்க்கைக்கு நீங்க கரெக்டா வரணும்னா உங்க மனம் எப்படி வேலை செய்யணும்? கரெக்டானதை திங்க் பண்ணணும், கரெக்டா சூஸ் பண்ணணும், அதுக்கு ஏற்ற பாதையில நடக்கணும். நடந்ததுன்னா ஆட்டோமேட்டிக்கா உங்களுக்கு தேவையானதெல்லாம் கிடைச்சிக்கிட்டே இருக்கும். இந்த உலக வாழ்க்கை. ஃபார் எக்ஸாம்பிள், நான் ஒரு டிசிஷன் எடுக்கணும். நான் ஒரு டிசிஷன் எடுக்கணும். அந்த டிசிஷன் எடுக்கணும்னா இது பண்ணலாமா, இது பண்ணலாமா? இப்போ இங்கேருந்து நீங்க உங்க வீட்டுக்கு போகணும், ரெண்டு ரூட் இருக்கு. இந்த ரூட்ல போகலாமா, அந்த ரூட்ல போகலாமா? இந்த ரூட்ல போனீங்கன்னா உங்களுக்கு வந்துட்டு ஹாஃப் அன் ஹவர்ல ரீச் ஆயிடுவீங்க. ஆனா என்ன பிரச்சனை, ரோடு நல்லா இருக்காது. இந்த ரூட்ல போனீங்கன்னா உங்களுக்கு 1 hour ஆகும். ஆனால் ரோடு ஸ்மூத்தா இருக்கும், ரிலாக்ஸாக ஓட்டிட்டு போகலாம். உங்களுக்கு அர்ஜென்ட்டாக போனோம்னா என்ன பண்ணுங்க, ரோடு சரியா இல்லைனாலும் பரவாயில்ல, நான் இந்த ரூட்ல வேக வேகமாக போயிடணும்னு போவேன். நான் ரிலாக்ஸாக போனால் எனக்கு ஒன்றும் அவசரம் இல்லை, பொறுமையாக வந்துட்டு காற்று நடுவில் வந்து இந்த அழகான ரோட்டில் போனோம்னா 1 hour ஆனாலும் பரவாயில்ல, இந்த ரோடு எடுத்துகிட்டு போகும். நம்ம என்ன டிசிஷன் எடுக்கணும் தான், டெஸ்டினி ஒன்று தான். அதே மாதிரி தான் நம்ம லைஃப்ல வந்து ஏதாவது ஒரு டிசிஷன் எடுக்கும்போது உங்க மனம் கரெக்டாக செயல்படுத்துனா நீங்க எடுக்கிற டிசிஷனுக்கு தடங்கள் இல்லாம கரெக்டாக அந்த வேலையை செஞ்சு முடிக்கும். இன்னும் எக்ஸாம்பிள் நான் சொல்றேன். சப்போஸ் 1 இயர்ல வந்துட்டு நீங்க வந்து ஒரு வாகனம் வாங்கணும், டூ வீலர் வாங்கணும்னு பிளான் பண்றீங்க. உங்க மனம் சொல்லிடுச்சு, ஓகே இந்த மாதிரி வாங்கலாம்னு டிசைட் பண்ணிட்டீங்க. எந்த வண்டி, இந்த வண்டி, அந்த வண்டி, எல்லா வண்டியும் சூஸ் பண்ணிட்டீங்க. ஃபார் எக்ஸாம்பிள் ராயல் என்ஃபீல்டுன்ற வண்டியை சூஸ் பண்ணிட்டீங்கன்னு வச்சுக்கோங்க. இப்போ அந்த வண்டி வாங்கினா 1.25 லட்சம் ரூபாய் வேணும். இப்போ உங்ககிட்ட நில் பேலன்ஸ்ல இருக்கு. அப்போ அவங்க வந்து நீங்க எப்படி கால்குலேட் பண்ணுவீங்க? அப்போ 1.25 லட்சம் ரூபாய் வேணும்னா ஒரு மாசத்துக்கு நான் எப்படி இருந்தாலும் ஒரு 10,000 ரூபாய் சேர்த்து வச்சேன்னா ஒரு வருஷத்துல எனக்கு வந்துட்டு அந்த 1.25 லட்சம் ரூபாய் வந்துடும், நான் போயிட்டு வண்டியை வாங்கிடலாம்.
ஓகே, அது ஒரு விதமான இது. ஒண்ணுமே சேர்த்து வைக்கல, நான் ஒண்ணுமே பண்ணல, நேரம் இஎம்ஐல போடுவேன், நான் வந்து 1.25 லட்ச ரூபாய்க்கு 1.5 லட்ச ரூபாய் 1.75 லட்ச ரூபாய் கட்டிக்கிறேன் பரவாயில்லன்னு சொல்லிட்டு நான் இஎம்ஐல போட்டு அதுக்கு போறது, அது ரெண்டாவது விதம். ஓகே, உங்க மனம் செம்மையா எப்படி திங்க் பண்ணுது? இதுல முன்னாடியே நான் காசை சேர்த்து வச்சு 1 இயர் வெயிட் பண்ணிட்டு அப்புறமா வாங்குறேன், இல்லை நான் இப்போ வாங்கிட்டு 1 இயருக்கு 1.5 இயர் 2 இயர்ஸ்க்கு நான் அப்புறமா கட்டுறேன். ஓகே, உங்க மனம் எப்படி திங்க் பண்ணுதோ ஒரு விஷயத்தை பொறுத்து அதுக்கேற்ற மாதிரி செயல்படும். இதே தான் நம்ம அகத்தியர் சொல்லியிருக்காரு, மனமது செம்மையானால் மந்திரங்கள் ஜபிக்க வேண்டும். இந்த மந்திரங்கள் கோயில்ல ஜபிக்கிறது, இப்ப நான் இதுக்கு முன்னாடியே நிறைய சொல்லியிருக்கேன், சரியை கிரியை யோகம் ஞானம்னு சொல்லியிருக்கேன். கோயிலுக்கு போறோம், அதுக்கப்புறம் நம்ம வந்துட்டு மந்திரங்கள் படிக்கிறோம். ஃபார் எக்ஸாம்பிள் காயத்ரி மந்திரம் வந்துட்டு டெய்லி 10 வாட்டி சொல்லணும்னு சொல்லுவாங்க, இல்ல விநாயகர் அகவல் படிக்கணும்னு சொல்லுவாங்க. அதெல்லாம் எதுக்கு வந்து வச்சாங்க நம்ம முன்னோர்கள்னா, நம்ம மனம் அடங்குறதுக்கு, இல்ல செம்மைப்படுறதுக்கு. செம்மைப்படுறதுன்னா என்னன்னா தெளிவடைகிறது. இப்போ என்ன வேணும்னாலும் பண்ணிடலாம், ஆனா சும்மா இருன்னு சொன்னா சும்மா இருக்க முடியாது. என்ன வேணா வந்து ஒரு மனிதனால பண்ண முடியாத விஷயம் எதுவுமே இல்லை அவன் முயற்சி பண்ணான்னா. ஆனா பண்ண முடியாத ஒரே ஒரு விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா சும்மா இருக்கிறது. அதுவும் மனம் சும்மா இருக்கிறது. சும்மா இருக்கிறதுனா நம்ம சும்மா உட்காரலாம், பட் மனம் சும்மா இருக்கிறது நடக்கவே நடக்காது. அப்போ இந்த மனமாகப்பட்டதை செம்மை பண்றதுக்கு தான் நம்ம இந்த மந்திரங்கள், கோயில்கள், பூஜைகள், புனஸ்காரங்கள் எல்லாத்தையும் வச்சதுக்கு இந்த மந்திரங்கள், இந்த மனம் என்ற ஒரு விஷயம் செம்மையா இருக்கு. இது அகத்தியர் என்ன சொல்றாரு, மனமது செம்மையானால் மந்திரங்கள் ஜபிக்க வேணாம், நான் நீ எந்த மந்திரமும் சொல்லவே வேணாம். ஓகே, மனமது செம்மையானால் வாசி ஊத வேண்டாம், எந்த ஒரு யோக கலையும் நீ பண்ண வேணாம், உன் மனம் செம்மையாயிடுச்சு. உன் மனமாகப்பட்டது செம்மையாயிடுச்சுன்னா எல்லாமே செம்மை தான் உனக்கு. அதை பத்தி நீ எதுவுமே கவலைப்பட தேவையில்லை சொல்றாரு. அப்படின்னா நம்ம இந்த நம்ம முன்னோர்கள் செஞ்சு வச்ச எல்லாமே இந்த மனமாகப்பட்டு செம்மையா இருக்கு. ஸோ இந்த மனமாகப்பட்டது செம்மை ஆயிடுச்சுன்னா என்ன ஆகும்? ஞானப்பாதைக்கு கிளியரா நீங்க போக ஆரம்பிப்பீங்க. இந்த உலக வாழ்க்கையில செயல்படும் செயல்களை கரெக்டா செய்ய ஆரம்பிப்பீங்க. பெருசா தோல்வி என்ற ஒரு விஷயம் வர, இது நடக்குமா நடக்காதா, அந்த கிளாரிட்டி உங்களுக்கு வந்து, அந்த எக்ஸிகியூஷன் சொல்லுவாங்க தெரியுமா, டு the டீன்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த மாதிரி வந்து கரெக்டாக அதை எக்ஸிக்யூட் பண்றதுக்கான ஃபுல் பிளானையும் நீங்க போட்டு முடிச்சிருவீங்க. ஸோ உங்க மனம் செம்மையாகிறதுக்கு தான் நம்ம இங்க இவ்வளோ விஷயம் பண்ணிக்கிட்டு இருக்கோம். மனம் செம்மையாச்சுன்னா எதுவுமே தேவையில்லைன்ட்டு அந்த காலத்து அகத்தியர் அப்பயே கண்டுபிடிச்சி சொல்லிட்டார். ஆனா இன்றைய கால வேகமான காலத்துக்கு நம்மளால அதை வந்துட்டு கரெக்டா பிடிச்சி மனதை எப்படி செம்மை பண்றதுன்னு தெரியல. என்ன ஆயிடுச்சுன்னா எனக்கு இது கிடைக்கல, அது கிடைக்கல, இது வரல, அது வரல, இது நடக்கல, அது நடக்கலன்ட்டு நம்ம அந்த ஆவேசம் பட்டு கவலைப்பட்டு அந்த பிரச்சனை ஸ்ட்ரெஸ்ஸுக்குள்ள போறோமே தவிர்த்து அந்த மனம் செம்மை எப்படி பண்றதுன்ட்டு நம்ம பார்க்க மாட்டோம்.
வெளி உலகத்துல தேடுறோம். ஆக்சுவலா நம்ம மனச்செம்மையை வந்துட்டு வெளி உலகத்துல தேடுற விஷயமே இல்லை. ஏன்னா நம்ம எல்லாருமே என்ன பண்றோம்னா, வெளி உலகத்துல நான் வந்து அப்பா எனக்கு ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்கு, ஒரு ஹில் ஸ்டேஷன் போயிட்டு வந்தா நல்லா இருக்கும். எனக்கு ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்கு, லாங் டிரைவ் போயிட்டு வந்தா நல்லா இருக்கும். எனக்கு ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்குது, நான் வந்து ஃப்ரெண்ட்ஸோட போயிட்டு ஈவினிங் பார்ட்டி பண்ணிட்டு ட்ரிங்க் பண்ணிட்டு வந்தேன்னா நல்லாயிருக்கும். ஆஃபீஸில் ஒரே ஸ்ட்ரெஸ் எனக்கு ஆஃபீஸில் லீவ் போட்டு படத்தில் போயிட்டு படம் பார்த்துட்டு வந்தேன்னா ஃப்ரீயாக இருக்கும். கொஞ்சம் பேருக்கு வந்துட்டு சாப்பிட்ற பழக்கம், அவங்க ரொம்ப ஸ்ட்ரெஸ் ஆகிட்டாங்கன்னா நிறைய சாப்பிடுவாங்க. அப்பா ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்கு, நான் ஈவினிங் போயிட்டு ஒரு பிரியாணி சாப்பிட்டு வந்தேன்னா எனக்கு ரிலாக்ஸாக இருக்கும். என் நண்பர்களை 2-3 பேர் சொல்லி கேட்டிருக்கேன் அந்த மாதிரி. ஸோ அதெல்லாம் வந்து நம்ம வெளி உலகத்துக்காக வந்து நம்ம பண்ணி அதெல்லாமே டெம்பரவரி. அதெல்லாம் பண்ணுறதுனால உங்கள் ஸ்ட்ரெஸ் வெளில போகுமா? போகவே போகாது. என்னைக்கு உங்கள் மனம் செம்மையாதோ அப்பதான் இந்த ஸ்ட்ரெஸ்ன்ற ஒரு விஷயம் உங்களை விட்டு விலகும். அது வரைக்கும் இந்த ஸ்ட்ரெஸ்ன்ற விஷயம் உங்களை விட்டு விலகவே விலகாது. கரெக்டுங்களா?
ஆத்மா.
ஆத்மா.
என் குருவுக்கு சமர்ப்பணம். அவர் இல்லாவிடில் தொலைந்திருப்பேன்.